Hello my ethnic group, welcome to KKS Content. இன்னைக்கு சிறகடிக்க ஆசையினுடைய டிபேட் செஷன் வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கினுடைய டீகோடிங் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அதற்காக நான் ஒரு 5 to 6 points வச்சுருக்கேன். ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்டை நம்ம நேரோ டவுன் பண்ணி அதிலிருந்து டீகோட் பண்ணிக்கிடுவோம். அப்போ தான் நம்ம வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கும். அப்போ நெக்ஸ்ட் வீக் நம்ம வாட்ச் பண்ணும்போது டேரக்டர் சாய்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் let's get into the video now. And மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I'll be very happy to give you more and more videos. Thank you and welcome to the show. So Siragadikka Aasai next week debate session, I have 6 points. அந்த 6 பாயிண்ட் என்னென்னு ஒன்றா டீகோட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மலேசியன் ஃபேமிலிங்க. அந்த மலேசியாவிலேருந்து ஃபேமிலி வந்ததே பார்க்கணுமே ப்ரோமோவில், சான்ஸே இல்லை. செம்ம ட்விஸ்ட்டு. அதுதான் நெக்ஸ்ட்டு எபிசோடுக்கு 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 ட்விஸ்ட்டாக இருக்குன்ற என்னுடைய யூகமாக இருக்குது. அண்ட் அதர் பெர்ஸ்பெக்டிவ்ஸுக்கும் இருக்கும். பட் அந்த ப்ரொமோவில் காமிக்கும்போது பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எங்கே வந்து அந்த கோயிலில் வச்சு காமிக்கிறாங்க. மீனா கேட்குறாங்க முத்துக்கிட்ட, இந்த மாதிரி இவங்களை நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணணும்னா, எது அந்த மாதிரி 2 கப்பல் இருக்காங்க இல்லையா, அந்த கப்பல் மலேசியா கப்பலை நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணோம்னா ரோகிணியோட அப்பாவுடைய டீகோடிங் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு தெளிவாக கேட்பாங்க. முத்துவும் சந்தோஷமா wow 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 bravo bravo பிராவோன்ட்டு சான்ஸே இல்லை மீனா, நம்ம வந்து அதை என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அங்கே ப்ரோமோ டேரக்டர் கட் பண்ணிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் அங்கேருந்து I think will get a very good lead for that. நல்ல லீடு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த மலேசியன் ஃபேமிலியை காமிச்சது. ஏன்னா அதுதான் சூப்பர் ஹைலைட்டு. இதுக்கு மேலே ஒரு ட்விஸ்ட் அந்த இடத்துல வைக்கணுன்றதை வந்து எதிர்பார்க்காததை எதிர்பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். So I love that twist. So இந்த பாயிண்ட்டை நான் இன்சிஸ்ட் பண்ணி நான் பேசணும்னு நினச்சேன். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்துருவோம். ஸோ ஷாப்பினுடைய ஓனர்ஷிப் மாற்றணும்னு சொல்லி முத்து நெகோஷியேட் பண்ணியிருப்பார் அவங்களுடைய லிவிங் ஹாலில் வச்சு. அதுக்கு ரவியும் வந்து that's a good ஐடியான்னு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் ரவியோட ஒய்ஃப் ஸ்ருதியும் வந்து சூப்பர், இதுதான் முத்து டக்கராக இருக்குது அப்படின்னு சொல்லி அன்றைக்கெல்லாம் எல்லாருமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இதை விஜயா வந்து 2 மனசாக அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம ரொம்ப நல்லா பார்த்தோம். விஜயாவுக்கு வந்து அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு ஊன்னுட்டு இருந்தாங்க. பட் அகெயின் வேறு வழி இல்லை. ஏன்னா மனோஜ் வந்து எல்லா இடத்துலையும் பணத்தை ஏமாந்து ஏமாந்து விட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போ அதுக்குண்டு போட்டு போட வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல அண்ணாமலை தான் கரெக்டான ஆளுன்னு முத்து சொல்லும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க விஜயா. இருந்தாலும் அது ஒரு ரெண்டாம் பட்சமாக தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க நம்மளுடைய முன்னாள் எபிசோட்ஸில். ஸோ இதனுடைய அப்கமிங் எபிசோட் இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அண்ணாமலைக்கு தலைமை தாங்கி அவர் தான் பொறுப்பை ஏற்றுக்கிற மாதிரி ஏற்கனவே ப்ரொமோஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ டெஃபினட்டாக நெக்ஸ்ட் வீக் இந்த ஒரு இன்சிடென்ட்டும் வந்து முடிவுக்கு வந்துடும். பட் அதுக்கப்புறம் ஏதாவது கண்டினியூஷன் இருக்கா அப்படின்றது வந்து டேரக்டருக்கு தான் தெரியும். ஸோ அவர்கிட்ட போய் என்னால் கேட்க முடியாது. அண்ட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.
அதில் அண்ணாமலை எதுவும் நிறைய விஷயங்களில் கண்டுபிடிப்பாரா, இல்லை நிறைய விஷயங்களில் மாட்டிக்கிடுவாரா, இல்லை விஜயாவையும் மனோஜையும் காப்பாற்றுறதுக்கு முத்துக்கிட்ட இருந்து அவரும் பல்ட்டி அடித்து பல்ல கடிச்சிட்டு நம்ம மனோஜை காப்பாற்றுவோம், முத்து தான் நல்லா சம்பாதிக்கிறானே அப்படின்னு சொல்லி இருப்பாரா? ஸோ அவரோட கேரக்டர் அன்னைக்குல பெர்ஸ்பெக்டிவ் மாறுதா, இல்லை ஆஸ் யூஷுவல் ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தான கேரக்டராகவே போகிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். அந்த ஓனர்ஷிப், அதாவது ஷாப்பினுடைய ஓனர்ஷிப் ஆக்டிவிட்டீஸ் வந்து மாறப்போகுது, அதில் அண்ணாமலையோட கேரக்டர் எதுவும் மாறுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்குறத வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்தீங்கன்னா I'll be very happy. So இந்த பாயிண்ட் இதோட முடிச்சுக்கிட்டு let's go into the next point. வேற என்னங்க, மலேசியா ஃபண்டு தான். ரோகிணி அப்பா ஜெயிலில் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் விஜயா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரோகிணியால் அவங்க அப்பாவையும் காமிக்க முடியல, அவங்க பணத்தையும் காமிக்க முடியல, அவங்களுடைய பெரிய பேக்ரவுண்ட் மலேசியன் நெட்வொர்க் அதையும் அவங்களால எக்ஸ்போஸ் பண்ண முடியல. ரொம்ப பரிதாபமான நிலையம். ஸோ இதை எப்படி இப்போ டேக்கிள் பண்ண போகிறாங்கன்றது தான் அடுத்த ட்விஸ்ட் நமக்கு டைரக்டர் காமிச்சிருக்காரு. ஸோ இதுவும் I think 2-3 episode போயிடும். ஐ மீன் எபிசோடுன்றதை விட சாரி 3 to 4 weeks கடந்துரும் அப்படின்றதான் என் பாயிண்ட்டு. என்ன காரணம்னா, இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போதே நிறையா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் அவர் கொடுத்துக்கிட்டே வருவார் நினைக்கிறேன் டேரக்டர். ஏன்னா this is not going to be a small episode. இது வந்து சின்ன எபிசோடாக வரவே வராது. ஏன்னா இவங்க பிளான் பண்ணணும், அடுத்து அவங்க அப்பாவை ரெடி பண்ணணும், அப்புறம் 27 லட்ச ரூபாவை ரெடி பண்ணணும். இது எல்லாமே வரணும்னா காலங்கள் கடந்து போகும். ஸோ இதை எப்படி இவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்களோ, யார் ரோஹிணி அரேஞ்ச் பண்ணுறாங்களோ, சைமல்டேனியஸாக பின்னாடி இருந்து முத்து அதை டீகோட் பண்ணிக்கிட்டே வருவார். அதுக்கு கூட இருக்கக்கூடிய நம்ம மீனா வந்து தெளிவாக டீகோட் பண்ண வைப்பாங்க முத்துவை. இதை எக்ஸ்போஸ் பண்ணும்போது பயங்கரம் ஹைலைட்டடாக இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து என்ன தப்பு பண்ணாங்கன்னே தெரியல, பாடாப்படுத்தி எடுக்கிற மாதிரி. ஸோ டேரக்டரை வச்சு செய்கிறாரு, அது நல்லா தெரியுது. So Rohini is always the best என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரோஹிணி கேரக்டர், அது என்னதான் அந்த பர்சன் நடித்தாலும் அவங்க வெளியில் போகும்போது அவங்கள வந்து நிறைய பேர் திட்ட தான் செய்கிறாங்க. அதை நான் நிறைய வாட்டி நான் கேட்டிருக்கேன் அதை. So come on, let's see how this 27 lakhs வந்து நமக்கு எப்படி மெச்சூர் பண்ணி அதை நமக்கு விஜயா கிட்ட ரோஹிணி கொடுக்குறாங்கன்றதான் இது செம்ம highlight. And let's see that இந்த கம்மிங் எபிசோட். அண்ட் இந்த பாயிண்ட்டை இங்கே நான் முடிக்கிறேன். பட் உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்கள். அந்த 27 லட்சத்தை எப்படி கொண்டு வர போகிறாங்கன்ட்டு. என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல இதை கொண்டு வரக்கே வந்து 4 வாரம் ஆயிரும். அண்ட் கொண்டு வந்துருவாங்க. பட் அதுக்கிடையில மாட்டுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கிறது தான் எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து 27 lakhs கட்டாயமாக கைக்கு வரப்போகுது. அப்போ தான் அந்த ஓனர்ஷிப் மாற்றுவாங்க. ஓனர்ஷிப் மாற்றினா தான் நம்ம மனோஜால் வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா அவர் ஜாலியாக போய் உட்காந்து பார்க்கில் போய் படுத்துருவார். அதுவும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பார்க்கில் படுக்கிறது என்ன கசக்குதான் என்ன, அழகாக ஃபேனோட காற்று சூப்பராக, வீட்டிலேருந்து மதியானம் சாப்பாடு, மேற்கொண்டு காலையில் டிஃபன் வீட்லேயே சாப்பிட்டு வந்துடுறாரு. நைட்டு போனால் வீட்டில் சாப்பாடு. மாதம் ரூபா தான் கொடுக்க வேண்டியதில்லை, ஆனால் காற்று என்னமோ ஜில்லுன்னு வருது. ஸோ இந்த நான் இங்கே முடிக்கிறேன். Let's get into the next point.
ஸோ ஃபோர்த் பாயிண்ட் நான் சொல்ல நினச்சது சிட்டியோட இஷ்யூ தாங்க. சிட்டிக்கும் ரோஹிணிக்கும் அதாவது தெளிவான பொருத்தம் இருக்குது. கடன் வாங்குறதுலையும் சரி, மிச்ச அதர் நெகோசியேஷன்ஸ் நடந்ததுலையும் சரி. ஸோ எல்லாத்தையுமே வந்து டேரக்டர் வந்து முத்துவோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் கொடுத்துருக்காரு. எப்படி முத்து வந்து each and every thing Rohini பண்ணுற தப்பை வந்து எப்படி டீகோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக அதை ஹேண்டில் பண்ணிக்கிட்டே தான் போகிறார். ஃபர்ஸ்ட்லேருந்தே அது அப்படி தான் போகுது. ஏன்னா முத்து வந்து தான் ஹீரோ அப்படின்றத கொண்டு வந்துட்டார் ஏற்கனவே. அப்படி வரும்போது சிட்டி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கு ஒரு தகராறு பண்ணி அடி வாங்கி நம்ம ஹீரோவை பார்த்தாலே தலை தெரிச்சு ஓடுற ஆள். ஸோ கட்டாயமாக வந்து சிட்டியோடைய இன்வால்மெண்ட் ரோகிணி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பண விஷயத்தில், அதுவும் ரோகிணியோட மீனாவோடைய தம்பி தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ முத்துவை பொறுத்த வரைக்கும் is having no doubt about it. And அவர் கட்டாயமாக வந்து தெளிவாக இருக்காரு, ரோகிணி வந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இதை டீகோட் பண்ணும்போது இந்த பெர்ஸ்பெக்டிவும் கட்டாயமாக வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா சிட்டியோட இஷ்யூ எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். பட் ஆனால் ரொம்ப பெரிய கம்ப சுற்றுற அளவுக்குலாம் வந்து போகாது. ஏன்னா மிச்ச ஆங்கிள்ஸ் பார்க்கலாம், like Malaysian family, Malaysia fund, அவங்க அப்பாவோட பேக்ரவுண்டு இப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப தெளிவாக இருக்குது அண்ட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. பட் சிட்டி இஷ்யூ வந்து ரொம்ப பெட்டி இஷ்யூ தான். அது சிட்டியை பொறுத்த வரைக்கும் பெட்டி தான், அது பெரிய இஷ்யூ இருக்கக்கூடாது. ஏன்னா குடுக்கல் வாங்கல் வந்து ரொம்ப டிரான்சாக்ஷன் ரொம்ப லிமிடெட் தான். ஒரு 2 லட்சம் 1 லட்சம் அப்படி தான் இருக்குது தவிர்த்து பெரிய I don't find it so. So உங்களுக்கு அதை பற்றி ரொம்ப பெரிய பெர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா ஏதாவது 2-3 பாயிண்ட் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ அதை பற்றி நெக்ஸ்ட் டிபேட் செஷனில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். So here I stop this fourth point. Let's get into the fifth point. So Krish and Rohini's past life. இது பெரிய சமுத்திரம். இதுதான் வந்து இந்த கதையினுடைய ஆழ கருத்து, ஒரு சென்டர் பாயிண்ட்னே சொல்லலாம் நம்ம. இது தெரிஞ்சிருச்சுன்னா கதை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை எப்போ டேரக்டர் வந்து நம்மளுடைய லைம் லைட்டுக்கு கொண்டு வராரோ அன்னைக்கு வந்து ஸ்டோரி எண்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வரைக்கும் அது வந்து ஸ்லோ ட்ராஜடியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ட்ராக்கை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் அதுவே வந்து அப்பப்போ லேஸ் லேசாக லேஸ் லேசாக ஒரு மலை சாரல் மாதிரி கொடுத்துட்டு போகிறாரு. ஸோ கட்டாயமாக இது தெரிய தான் போகுது. ஏன்னா சீரியல் எண்ட் ஆகணும் இல்லையா, என்றைக்குனாலும் தெரியும். ஆனால் அது எப்போன்னு நமக்கு தெரியாத ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். எல்லாத்துக்குமே வந்து எல்லா ட்விஸ்ட்டுக்குமே வந்து நம்ம வந்து இந்த எபிசோடில் தெரிஞ்சிடும், அடுத்த வாரத்தில் தெரிஞ்சிடும், நம்மளால் யூகிக்க முடியும். ஆனால் Krish and past life of Rohini இப்போ வரைக்கும் நம்மளால் அதை சொல்கிறது கஷ்டம். ஸோ காலப்போக்கில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ரோஹிணியுடைய அந்த பாஸ்ட் லைஃப் வந்து இன்னார் மூலமாக இன்னாருடைய சொந்தக்காரங்க அப்படின்னு வரலாம், எனக்கு தெரியல. ஸோ என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் அதை சொல்கிறது வந்து இப்படி தான் சொல்ல முடியும். ஒரு சொந்தக்காரர், இல்லை ரோகிணியோட சொந்தக்காரர், இல்லை மீனாவோட சொந்தக்காரங்க, இல்லை மீனாக்கும் ரோகிணிக்கும் சமமாக ஒரு சொந்தக்காரங்க இப்படின்னு வரலாம். இல்லை நம்ம முத்துவோடைய பாட்டி சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி யாராவது வரலாம். ஸோ எல்லாமே வந்து சான்சஸ் இப்படி நம்ம கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா இதில் அவங்க பாட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க தான் அந்த ஊரில் இருக்காங்க. யார், ரோகிணியோடைய ஊரில் தான் அந்த பாட்டியும் இருக்காங்க.
அப்போது அந்த இடத்துல நிறையா சான்சஸ் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். But we have to wait and see. அதையும் வந்து கட்டாயமாக முத்து தான் டீகோட் பண்ண போகிறார், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஸோ <laughs> அது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இது வந்து I think it goes up to the limit of the episode. So episodes after போகும்போது லாஸ்ட் எபிசோட் கிட்ட தான் நமக்கு இதனுடைய விஷயங்கள் தெரிய வரும். அந்த கிளைமேக்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த கிளைமேக்ஸ் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 2 months ஓடும். ஸோ அந்த கிளைமேக்ஸில் தான் we come to know what is going to happen. So நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது ஒரு அபிப்பிராயம் இருந்தது அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். கிருஷ்ணனுடைய அவுட்புட் எப்படி கிடைக்கும், ரோகிணியோட பாஸ்ட் லைஃப் எப்படி முத்து கிடைக்கும், அதில் யார் ஹிண்ட் கொடுப்பா, இதெல்லாம் வந்து ஏதாவது தெரிஞ்சதுன்னா ஜஸ்ட் let me no. அப்போ நானும் ஒரு டிஸ்கஷன் அடுத்த தடவை உங்களுக்கு நான் கொண்டு வரலாம் டிபேட் செஷனில். ஸோ இதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா இது டெப்த்தாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சும்மா அப்படியே போகிற போக்கில் சிட்டி மாதிரியான கேரக்டர் மாதிரி இது கிடையாது. So I just want to discuss more about this. ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம let's get into the discussion. So this is the fifth point what I want to say, and one more point is there. Let's get into that point. Kathir Manoj கிட்ட பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டு ஓடினவர் தான். இது அந்த 30 லட்சம் அடிஷ்னல், அதாவது ஆட் ஆன் சொல்லுவோம் தெரியுமா, இன்னொரு 30 லட்ச ரூபா எங்க மனோஜ் போய் ஏமாந்தாரோ அதான் இந்த டிஸ்கஷன். ஸோ அந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வீடு, யாராக இருந்தாலும் அதுக்கு ஆசையாக துணை போவாங்க. காரணம் என்னென்னா அதோட அமைப்பு அப்படி. அப்போ அந்த புரோக்கராக செயல்பட்ட நம்ம மனோஜோடைய ஃப்ரெண்டு அவர் மனோஜ் கிட்ட போய் கூப்பிட்டு போய் காமிச்சோன்னு டெஃபினட்டாக அந்த ஆசை வரும். ஸோ அந்த ஆசைக்கு என்னங்க அந்த வீடை வாங்குறதுக்கு மனோஜ் ஆசைப்படுறாரு. நல்ல விஷயமா தான் செஞ்சிருக்காரு. பட் இதுக்கு முன்னாடி செஞ்ச செயல்கள் ஃபுல்லாக ஃப்ராடு வேலை. யார் நான் மனோஜை சொல்கிறேன். ஸோ அதனால எப்படி ஒரு தண்டனை கிடைக்கணுமோ அப்படி தான் அந்த தண்டனை கிடைச்சிருக்கு அவருக்கு. ஸோ அந்த 30 லட்சத்தை ஏமாந்துடுறாரு. அதாவது தன்னுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்க போகக்கூடிய, அதாவது அடுத்து சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை அங்கங்கே கடன் வாங்கி அந்த 30 லட்சத்தை கேதர் பண்ணி இந்த வீட்டுக்கு ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுக்குறாரு. ஸோ அந்த கதிர் அப்படின்ற அந்த நபர் வந்து அந்த 30 லட்சத்தை எடுத்துட்டு ஆட்டை போட்டு கிளம்பிட்டார். ஸோ இது அகைன் நம்ம முத்துவோட தலையில தான் விடியுது. அண்ணாமலை தெளிவாக ஒரு எபிசோடில் சொல்லியிருப்பார், அதை நீ தாண்டா கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு. சரிப்பா நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ அதை கான்ஃபரன்ட் பண்ணுறதுக்கு அந்த அந்த மனோஜுடைய பார்க் நண்பரை கூப்பிட்டு போவார். ஸோ சில வேலைகள்லாம் செய்வார். பட் இன்னும் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துக்கு சொல்யூஷன் ஒரே ஒரு சொல்யூஷன் தான், அந்த கறி வெட்டுற அந்த மாமா தான். ஸோ அவர் தான் அதுக்கு சொல்யூஷன் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இளநீ வெட்டினவர் க்ளீனாக சொல்லியிருப்பார், ஒரு செவத்தாள் உள்ள ஒருவர், அவர் தலையில் ஹேட் போட்டிருப்பார் அப்படின்ட்டு. அவர் தான் அதை ஹேட் போட்டிருக்க ஆள். I think கறி சப்ளை பண்ணாரா என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல. ஸோ போகிற அந்த ட்விஸ்ட்டை இனிமேல் தான் நம்ம எதிர்பார்க்கணும். அன்றைக்கெல்லாம் என்னென்ன ட்விஸ்ட் அதுக்கு இருக்குன்னே தெரியல. ஏன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அந்த வீடுனுடைய 30 லட்ச ரூபா என்ன ஆச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் இன்னும் அதுக்குடைய செக்மெண்ட்டே வரல. ஒரு 2 எபிசோட்ஸ் பிஃபோர் அதை சொல்லியிருக்காரு. பட் இந்த இடத்துக்கு அதை இன்னும் சூட்டபுளாக கொண்டு வரல. ஏன்னா அதுக்கு இன்னும் சமயம் அமையலையா என்னன்னு எனக்கு தெரியல. So let's see what is going to happen for that 30 lakhs. எப்படி அதை முத்து வந்து கதிர்கிட்ட இருந்து வாங்கி அதோட சூப்பர் அதை வாங்கி கொடுக்க போறாரா இல்லை அதை வீட்டுக்குள்ள பிரிச்சுக்கிட போறாரா என்ன செய்ய போறாருன்னு தெரியலங்க. அதாவது ரோகிணி தான் பாவம்னு பார்த்தா அதை விட பாவம் மனோஜ். ஸோ இவங்க 2 பேருக்குடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே கடைசியில் மிஸ் ஆயிருமா என்ன ஏதுன்னே தெரியல. So whatever it is, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அண்ட் ரோகிணியும் மனோஜ் கிட்ட இருந்தும் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. I think அது அவங்களுக்குமே ஒரு பெரிய லெசனாக இருக்கும், தன்னுடைய எந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்கேயும் ஏமாந்துடக்கூடாதுன்ட்டு. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய நிறைய ஸ்கேம்ஸில் வந்து இதுவும் one of the scams. So நிறைய ஸ்கேம்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் மக்களே, எந்த இடத்துலையும் எங்கேயும் வந்து ஜஸ்ட் லைக் that மணியை வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. Because it is your own hard earned money. இப்போ மனோஜ் விட்ட மாதிரி நம்மளும் விட்டுட்டோம்னா நமக்கு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம். ஏன்னா money is not nobody going to give you. அது வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வரப்போகிற அமௌண்ட்டே கிடையாது. எல்லாமே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது தான். அதுக்காக தான் இன்றைக்கி நாளும் பகலுமாக ஓடுறோம். ஸோ மனோஜுக்காக முத்து தன்னுடைய அண்ணனுக்காக அந்த பணத்தை எடுத்து முத்து மனோஜ் கிட்ட கொடுக்குறாரா, இல்லை அதை வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரிச்சுறாரா, மேற்கொண்டு மனோஜால் அதை காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை இல்லை. So let's see what happens. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் தெரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். So I want your interaction. இன்றைக்கி நம்ம இந்த 6 பாயிண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். I am very happy about it. நம்மளுடைய செக்மெண்ட் நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய நம்ம கேதர் பண்ணி நியூஸ் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். பட் அதுக்கு எனக்கு இன்ட்ராக்ஷன் தேவை. ஸோ இன்ட்ராக்ஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கமெண்ட்ஸில் நானும் 2-3 பாயிண்ட்ஸ் அதில் நோட் பண்ணிவிட்டு அடுத்த செஷன் நெக்ஸ்ட் வீக் வரும்போது நம்ம I can have a good discussion on this again. So thank you so much. Thank you very much for knowing what is going to happen for the next week of other episodes in this Siragadikka Aasai. So thank you, thank you, thank you, thank you very much. But please subscribe பண்ணுங்க. Thank you so much.